ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார்டனில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து செம்பருத்தி பூ வந்து பூ பூத்துருக்குங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம கார்டனில் பார்த்தீங்கன்னா 8 செம்பருத்தி கலர் வந்து நம்ம வாங்கி அதை வச்சுருக்கேங்க. எட்டுமே பார்த்தீங்கன்னா எட்டுமே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க அந்த செம்பருத்தி பூவு. நம்ம கார்டனில் பார்த்தீங்கன்னா இதுவரை செவ்வரளி இருக்குது, அப்புறம் மேரிகோல்டு, 7 டே ரோஸு, பன்னீர் ரோஸு, இது எல்லாமே நம்ம கார்டனில் வந்து பூ பூத்துக்கிட்டு இருக்குங்க. இன்றைக்கி வந்து பிரதோஷம் இல்லையா, இன்றைக்கி வந்து பிரதோஷத்துக்கு வந்து நம்ம கார்டன்லேருந்து பல வகையான பூக்களை வந்து எடுத்துக்கொண்டு இன்றைக்கி பிரதோஷ வழிபாடுக்கு வந்து நம்ம பண்ணலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து காய்கறியும் நமக்கு நல்லா கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் ஹெர்பலும் இருக்குது. அந்த மாதிரி சாமிக்கு பூவும் நம்ம வந்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம தேவையான நேரத்தில் நம்ம கார்டன்லேருந்து நம்ம பறித்து நம்ம சாமி இப்போ வந்து வழிபாடு வந்து இறை வழிபாடுக்கும் நம்ம பண்ணிக்கலாங்க. இது வந்து மாடித்தோட்டம் வந்து நமக்கு நல்லா யூஸ் ஆகுதுங்க. நமக்கு வந்துட்டு எல்லா விதத்தையும் மனசு நிறைவாக இருக்குது. எல்லாத்துக்குமே நமக்கு வந்துட்டு நமக்கு யூஸ் ஆகுதுங்க. அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம்.